திருச்சிற்றம்பலம். காலபைரவமூர்த்தியை சிவாலயங்களில் பரிவாரமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள தலங்களில், சந்நிதிகளில் வணங்குவது சிறப்பான பலன்களை தருமா, அல்லது அவர் தனித்துவமாக கோயில் கொண்டிருக்கக்கூடிய தனி கோயிலில் வணங்குவது, வழிபடுவது சிறப்பான பலன்களை தருமா என்ற கேள்வி பக்தர்களிடையே எழுந்துள்ளது இயல்பு. பொதுவாக நாம் சிறப்புகளை எல்லாம் தெய்வங்களில் தேடுகின்ற மனப்பாங்கினை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் சிறப்பாக இருப்பதனால் தான் அது தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம், சக்தி வாய்ந்த கோயில் என்றெல்லாம் பக்தர்கள் ஆங்காங்கு ஓடிச் செல்வதை நாம் பார்க்க முடியும். நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, சக்தி இருந்தால்தான் அது தெய்வம், சக்தி இருந்தால்தான் அது கோயில் என்று. எனவே சிறப்புகளை தெய்வங்களில் தேடாமல் வழிபடக்கூடிய நம்மில், நம்முடைய ஆன்மாவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மாற்றம் நம்மிடம் இருந்துதான் முதலிலே வர வேண்டும், வழிபடக்கூடிய தெய்வத்தில் இருந்து இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், கோரிக்கைகள் நிறைவேறுகின்ற அந்த தன்மை வழிபடக்கூடிய தெய்வங்களை பொறுத்தது இல்லை, மாறாக வழிபடக்கூடிய நம்மை பொறுத்தது. ஆழ்ந்த நம்பிக்கையோடும் அப்பழுக்கற்ற தூய சிந்தனையோடும் முழுமையான சிரத்தையோடும் ஈடுபாடோடும் நாம் எங்கு வழிபட்டாலும் தெய்வம் அதனை ஏற்று நமக்கு செய்து கொடுக்கும் என்பதுதான் அனுபவ உண்மை. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்றெல்லாம் பெரியோர்கள் வகைப்படுத்தியிருக்கின்றார்கள். ஒரு தலத்தினுடைய சிறப்பு அங்கு இருக்கக்கூடிய கட்டிடக்கலை, அங்கு சுயம்பாக எழுந்தருள் இருக்கக்கூடிய இலிங்க திருமேனிகள், அந்த தலத்தையொட்டி இருக்கக்கூடிய தீர்த்தம் அல்லது தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம், இவற்றிற்கெல்லாம் சிறப்புகள் உண்டு. பல்வேறு நூற்றாண்டுகளாக, பல நூற்றாண்டுகளாக எண்ணற்ற உயிர்கள் அங்கு ஒன்று சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு, நேர்மறையான சிந்தனையோடு, ஈடுபாட்டோடு அங்கு அவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்பிக்கையோடு வழிபட்டதனால் தான் அந்த சிறப்பை ஒழிய இயல்பாக அந்த மூர்த்திக்கென்றோ அந்த இடத்திற்கென்றோ தனித்துவமான சிறப்பு எதுவும் இருக்க முடியாது. எனவே வழிபடக்கூடிய நம்மை பொறுத்துத்தான் மூர்த்தியினுடைய சிறப்பு. சிறப்புகளை மூர்த்தியில் நாம் தேடக்கூடிய நிலையை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு பொருளால் ஒரு மேனி செய்யப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த திருமேனிக்கு அந்த பொருளால் சிறப்பு ஏற்படாது. தங்கத்தினால் செய்யப்பட்ட திருமேனியாக இருந்தாலும் கூட ஈடுபாடோடு நம்பிக்கையோடு பூசை செய்யாவிட்டால் அந்த மூர்த்தியினால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன் என்பது எதுவும் இல்லை. மாறாக களிமண்ணால் செய்தாலும் கூட, கல்லினால் செய்து வைத்திருந்தாலும் கூட உன்னதமான நம்பிக்கையோடு, அசைக்க முடியாத நம்பிக்கையோடு, சிரத்தையோடு நாம் வழிபாடு செய்தோம் என்றால் வழிபடக்கூடிய தெய்வம் அந்த களிமண்ணிலிருந்தும் கல்லிலிருந்தும் கூட நமக்கு அருள் செய்யும். எனவே இந்த பொருளால் செய்யப்பட்டது, இத்தனை அடி உயரம் உள்ளது இந்த சிலை, இப்படிப்பட்ட சிறப்புகளை உடையது, இந்த இடத்தில் உள்ளது என்றெல்லாம் நாம் எங்கும் தேடிச் செல்ல வேண்டியது இல்லை. ஏனென்றால் மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்று சொல்வார்கள். நாம் எல்லாம் காசி என்பதை நோக்கி யாத்திரை போகின்றோம். அங்கு இருக்கக்கூடிய விஸ்வநாத பெருமானுடைய திருமேனி எவ்வளவு சிறியது என்று நாம் பார்த்ததுதான். ஆனால் அவருடைய கீர்த்தி என்பது அங்கு நாளும் நாளும் சேரக்கூடிய, வந்து வழிபாடு செய்யக்கூடிய உயிர்கூட்டங்களை பொறுத்தது. அப்படி அந்த ஈடுபாட்டோடு அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விஸ்வநாத பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்கின்ற பொழுதுதான் அந்த மூர்த்தியினுடைய பெருமை மனிதர்களிடையே பரவுகின்றது. எனவே ஒரு மூர்த்திக்கென்று தனித்துவமாக சிறப்பு வேறு எதுவும் இருக்க முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே காலபைரவ மூர்த்தி தனி கோயிலில் இருந்தாலும் சரி, அவர் சிவாலயங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தாலும் சரி, அவர் எந்த உலோகத்தை கொண்டு செய்யப்பட்டிருந்தாலும் சரி, எந்த பொருளை கொண்டு செய்யப்பட்டிருந்தாலும் சரி, எத்தனை அடி உயரத்தில் இருந்தாலும் சரி, எத்தனை கரங்களை கொண்டிருந்தாலும் சரி, என்ன ஆயுதத்தை தரித்திருந்தாலும் சரி, பைரவர் என்ற திருநாமம் எங்கு ஒலிக்கப்படுகின்றதோ அங்கு இயல்பாக அவருடைய சாநித்தியம் இருக்கும். எங்கு பைரவமூர்த்தியை நினைந்து வழிபாடு செய்தாலும் உண்மையான அன்போடு, ஈடுபாட்டோடு, நம்பிக்கையோடு நாம் வழிபட்டால் காலபைரவ பெருமானுடைய அருளை நாம் பெறலாம். ஏனென்றால் பைரவ நாமத்திற்கு கண்டிப்பாக ஒரு மகிமை இருக்கின்றது. வெறுமனே அங்கு இருக்கக்கூடிய சிலைக்கு அந்த மகிமை இல்லை. சிலைகள், சிற்பங்கள், உருவங்கள், திருமேனிகள் யாவும் நம்மை போன்ற மனிதர்கள், சிற்பிகள் உருவாக்கியதுதான். ஒரு இடத்தில் ஒரு மரத்தடியில் ஒரு முருகன் சிலை கேட்பாரற்று இருந்தது. 4 கரங்களோடு அந்த சிலை இருந்தது. பல காலம் அதை யாரும் வழிபாடு செய்யவில்லை. அந்த இடத்தில் கடந்து சென்றார்கள். ஆனால் யாரும் அதனை கண்டுகொள்ளவில்லை. ஏதோ ஒரு காலத்தில் ஒரு கரம் அங்கு ஒரு கிளை உடைந்து அதன் மேல் விழுந்து உடைந்து போய் 3 கரமுள்ள ஒரு திருமேனியாக அது மாறி போய்விட்டது. உண்மையில் அது அந்த திருமேனிக்கு க்ஷீணம்தான், அது குறைபாடுதான். ஆனால் யாரோ ஒருவர் பார்த்து, 3 கையுள்ள முருகனுடைய சிலை இங்குதான் இருக்கின்றது, உலகத்தில் வேறு எங்குமே இல்லை, 3 கையுடைய முருகனுடைய சிலை இங்கு இருக்கின்றது, அவரை வழிபட்டால் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று அங்கு ஒரு பதாகை வைத்ததும் உடனே அங்கு கூட்டம் கூடியது. உடைந்து போன திருமேனியாக இருந்தாலும் கூட அங்கு விளம்பரம் செய்யப்பட்டதனால் அதற்கு மகிமை கூடிவிட்டது. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, 4 கையோடு முருகன் இருக்கும்போது கூட நாம் வழிபடவில்லை. ஆனால் அங்கு ஒரு வேறுபாடு தோன்றியதும் இப்படிப்பட்ட திருமேனி வேறு எங்குமே பார்க்க முடியாது என்று நாம் அந்த சொல்லை கேட்டதும் அங்கு நாம் ஓடி சென்று வழிபடுகின்றோம். இப்படிப்பட்ட அறியாமையிலிருந்து நாம் விலக வேண்டும்.
ஏனென்றால் நாம் எங்கிருந்து வழிபட்டாலும் நாம் வழிபடக்கூடிய தெய்வம் நமக்கு அருள் செய்யும். எந்த நிலையிலிருந்து வழிபட்டாலும் நமக்கு அருள் செய்யும். தூய மனத்தோடு, ஆன்மார்த்தமான பக்தியோடு, உண்மையான நம்பிக்கையோடு பைரவ பெருமானை வழிபடுவோம். கண்டிப்பாக அவருடைய அருள் நீங்கள் சிவாலயத்திலிருந்து வழிபட்டாலும் சரி, தனிக்கோயிலிருந்து வழிபட்டாலும் சரி, நிறைவாக உங்களுக்கு கிடைக்கும். திருச்சிற்றம்பலம்.